மகாராஜா, பதினாறு வருஷமா உங்க
ஓம் நம சிவாய நமக.
பதினாறு வருஷமா உங்க பொண்டாட்டி விட்டு போயிட்டுக்கிற.
ஆமா,
பதினாறு பதினாறு வருஷமா உங்க பொண்டாட்டி யார் வச்சுக்கிட்ட?
நேதுல யாரு வச்சுங்க தெரியுங்கிறா?
பாண்டியா? எப்பா நீ வானா உக்கார தெய்வமே.
என்னடா
பொண்டாட்டி பதினாறு வருஷமா யார் வச்சுக்கிட்டு?
ஏய், எதுக்கு
நான் தான் உன் பாண்டி வச்சுக்கிறேன்.
எவ்வளவு தைரியம் தான், எவ்வளவு தைரியம் தான் என்கிட்ட சொல்ல விடாத நீ.
அப்ப பாண்டி சொல்றேன், பாண்டி பாண்டியா?
வேணாம் வேணாம், அங்கேயே இருக்கட்டும், அவர் இங்க வரவே வேணாம்.
ஆ
வருஷம் ஃபுல்லாக வச்சுருந்தேன்.
ஆமா.
ஒரு நாலு மாதம் கல்யாணம் ஆச்சு எனக்கு.
ஆ
விட்டு போட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
சரி விடு. ஐயா, பதினாறு வருஷமா நான் வச்சில்ல, உங்க மனைவிய சின்ன சின்ன வந்து வேலைக்கு என்ன வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
ஆ அதான் உடனே உனக்கு கோவம் வந்துடும், உனக்கு ஆம்பளை மாரி உனக்கு.
வேலைக்கு வச்சுக்கிறாங்க. அப்படி வேலைக்கார பையனை அப்படி சொல்லணும். ஆம்பளை இல்லாம வேற யார் நானு?
டாபரே அம்மா பார்க்கலாம், புறப்படுங்கய்யா.
ஆடா, உன்னை அதுக்கு தான் கூப்பிட்டுக்கிறேன் இப்ப இங்க.
ஓம் நம சிவாய நமக.
அம்மா அம்மா பார்க்கலாம்.
அடி கண்ணே மின்னலொளி,
ஓகே,
என்ன என்னோட நீ அவ்வளவு ஆர்வமாக்குறியாடா?
வாது பாத்துட்டு போடுவான் கொஞ்ச நேரம், அதனால பாத்துன்னு
என்ன பார்க்க போறான்னு தெரியலையா அவன்?
நம்ம நம்ம தான் கும்பலா பண்ணோம்.
கும்பலா நாத்தட மாதிரி பாருங்க.
என்ன கும்பலா பண்ணலான்றா?
ஏன் வேலி பாரு, போயிது வேற போய் டைம் ஆகுது, கயிறு வாங்க போறேன், சீக்கிரம் ஆகட்டும்.
என்னடா பையா?
ஓம் நம சிவாய நமக.
அடி கண்ணே மின்னலொளி, அடி கண்ணே கண்ணே, இதை தட்டி ஏழு பெண் பாராடா. அடி கண்ணே,
யாரா அது?
இவனை தூக்காடுறியா? குழந்தை மலை யாரு மலை போய் நாள் செய்தி ஆகுது.
யாரா அது? யாரு? எதுக்கு வந்தாங்க? எப்ப வந்தாங்க? யாரு வந்தது?
அவனை போய் கேள்வி தேவடியோ, அவனை கேளு. எங்களையும் கேளு.
யாரு அது?
அவனுக்கெல்லாம் யாரு?
யார் அது?
அடி கண்ணே மின்னல் ஒளி.
ஆ
ஏய் கண்ணே, அடி பெண்ணே, ஏய் மின்னல், யார் சுத்து மாடு மாதிரி சுத்திங்கிறா?
யார் அது? ஆ
எங்க பாருங்க?
அடி கண்ணே மின்னல் ஒளி, உன்னை ஐந்து வயது திருமணம் செய்து ஆண் அழகு படைத்து அர்ஜுன பெருமான் நானே. அடி கண்ணே,
ஆ நான் மாட்டேன், நான் மாட்டேன், நான் மாட்டேன், நம்ப மாட்டேங்க.
நான் மாட்டியா? நம்ம மாட்டு யாரு ஓட்டி வந்த?
நான் நம்ப மாட்டேன்னு சொன்னேன்.
அடி கண்ணே மின்னல் ஒளி, ஏய் மின்னல், நான் தாண்டி அர்ஜுன.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். என்னுடைய தந்தை வரைத்திருக்கின்றார்.
என்ன என்ன சொல்லிக்கிறாரா?
ஆமா, சொல்லியிருக்கிறார் அவரு.
ஏய், அம்மாக்களை யாரா போன அண்ணன் சுந்தரம் வர வைப்பேன்.
என்ன ஆ யார் அது?
யார் அது?
தூக்கிட்டு வந்துடுறான் உன்னை.
என் பாண்டி தான் ஆம்பளை, நீ நினைக்கிற.
நேர மாதிரி அப்படி அம்மங்கடியா? அடி கண்ணே,
அம்மா இல்ல பாட்டி வந்தாலும் கெஞ்சி காலங்க.
முன்னாடி ஆச்சு கண்ணு.
ஏய், யாரு அது? மேல வந்து கை வைக்கிறது யாரு இது?
நானும் இல்லம்மா, பாட்டி மாமா
அந்த மாதிரி ஒரு ஆம்பளை கண்டு எனக்கு புருஷனா வாச்சான்னு வச்சுக்க, அப்படியே தலைகாணி தான்.
தலைகாணி.
ஆ டேய் தரமா அது கிடையாதுடா.
ஆ
டேய், நாங்கெல்லாம் பெண்கள், எங்க கிட்டலாம் அப்படி எல்லாம் பேசாது சரியா?
யார் நீங்க?
டேய், நீ நம்ப வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய தந்தை உரைத்திருக்கின்றார்.
என்ன
உங்களுக்கு உண்டான அங்காடையாளங்கள் நீங்க சொன்னீங்கன்னா அதை பார்த்தனா
ஓ, நான் தலைகாணி
இதுவா தலகாணியா?
கொஞ்சம் மோந்து பாரு.
கண்ணே, நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லை.
அருந்தனை மரவாசியிலே. ஏய், என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை கிடையாதா?
நம்பிக்கை கிடையாதுங்க.
உண்மையாவா?
ஏடா டேய் பல்ல வாடா.
இவர்தான் என்னுடைய கணவர் என்று இருக்கின்றார்.
ஆ
ஆனால் என்னுடைய தந்தை உரைத்து விட்டு சென்றிருக்கின்றார்.
ஆமாங்க, முதல்ல இவர் யாருன்னு பேரு கேளு, அப்புறம் பார்க்கலாம்.
அவருக்கு உண்டான அங்கடையாளம். அப்படியா?
ஆமா,
வாங்க, உங்க பேர் என்னங்க?
அடி கண்ணே, என்னடி பெயரா?
ஆ
நான் அத்தி நகர் வாசண்டி, நான் அர்ஜுன ராஜண்டி. அத்தி நகர் வாசண்டி, நான் அர்ஜுன ராஜண்டி. அர்ஜுன ராஜண்டி. அடி கண்ணே, உன்னை பார்க்க வந்த நீ கண்ணே.
பார்க்க வந்தேன். உன்னை பார்க்க வந்தேன், கண்ணே பார்க்க வந்தேன். அடி கண்ணே மின்னலொளி, நான் தான் நான் அழகு படைத்த அர்ஜுன பெருமாண்டி கண்ணே.
ஓ, அப்பதான் அர்ஜுனரா?
அடி கண்ணே.
என்னங்க?
ஏய் நேரம் நில்றா, நேரம் நில்றா, ஆடாதடா ஆடாதா, ஸ்டேடியம் நில்லு. ஏய் பட்டாசு பாலு, நேரம் நில்லு, ஸ்டேடியம் நில்றா.
பாய்ங்க வா. இந்த பேண்ட் துவைச்சு எத்தனை நாள் ஆகுது? ஒரே மூத்திர கபடம் தாயாத்த பையன் ஆயா மேல வேலை அதே கபடம்.
கடிக்கிற இடம் மாடாது.
யாருன்னு பாரு கண்டுபிடிச்சவரா.
என்னுடைய கணவர் அர்ஜுனர் என்று உரைத்தார், அதனால கட்டிப்பிடித்தேன்.
இந்த இவர் தான் அர்ச்சனை,
ஐயோ, அப்படியா?
இந்த இவர் தான் அர்ச்சனை, இந்த இவர் தான் அர்ச்சனை, இந்த இவர் தான் அர்ச்சனை, இந்த இவர் தான் அர்ச்சனை.
அப்படியா?
அர்ஜுன பெருமானாக இருந்தால் அர்ஜுன பெருமானுக்கு பதினோரு நாமதையும் முப்பது அடங்குபடுத்த அர்ஜுன பெருமான்.
ஆ, ஆமா.
அவர் பதினோரு நாமதையும் முப்பது அடங்குபடுத்த வருது. அவரு
டேய் பெண்ணி தள்ளி போடா நீ
முப்பத்தி நாலு அழகு பதினோரு நாம இருக்குதா பாருமா.
ஆ
அவர் சொன்னார்னா ஒரு சேரு இல்ல பாண்டி மாமா ரெடிக்கிற பாண்டி மாமான்னு போ.
ஆ
டேய்
சுவாமி,
கண்ணு.
நீங்கள் தான் அர்ஜுனர் என்று நான் எப்படி நம்புவது? என்னுடைய தந்தை உரைத்திருக்கின்றார். அவ்வண்ணமே நீங்கள் உரைத்தால் உங்களுடைய அங்காடையாளங்களை நான் தெரிந்து கொள்வேன், உங்களை புரிந்து கொள்வேன்.
அப்படியா கண்ணு?
ஆமா சுவாமி. மாமா,
அடி பல்லிலே பாரசீனை கண்ணே கண்ணே, பல்லிலே பாரசீனை கண்ணே கண்ணே, நாவிலே நட்சத்திரம் பெண்ணே பெண்ணே.
தோளில தூளாச்சி மாலை கண்ணே கண்ணே, தொப்புளிலே அமர்ந்த கலாசுவா கண்ணே கண்ணே.
பள்ளியிலே பரிசுவினை.
ஆமா
டேய் பல்ல பல்ல
நாமன்
நெப்புல கஷ்டக்கரமா
என்னது நிப்புல்ரா?
நிப்பிள் நிப்பிள் வச்சுங்கிறா.
ஐ
வேலை கடிச்சுனா.
அவர் என்னவென்று உரைக்கின்றார் பார்த்தாயா?
பள்ளியிலே பரசிவினை நட்சத்திரம், மச்சரேகை.
நாவிலே நட்சத்திரம், முதுகிலே மச்சரகை, ஆமா, தொப்பிலே அமிர்த கலசம்.
ஆமா,
அப்படி என்றால் இவர்தான் என்னுடைய கணவர். ஆமா
அடி கண்ணே
சுவாமி.
தமிழ்நாட்டி அங்க அவனோட ஆப்பாங்க வருது.
மாடு மோனு.
ஏய் கண்ணே, அடி கண்ணே,
அத்தா சுவாமி மன்னவா. அடி கண்.
ஏய் ஏய், நானா உன்ன உன்னை ஆரோக்கியம் இல்லைன்னு கடிக்கிறாங்க.
அர்ச்சனை பெருமாள் இருந்தா பதினோரு நாற்பது முப்பத்தி நாலு சொல்லிட்டாரு.
ஆமா
அப்பா என்ன சொன்னாரு? கண்ணே மின்னலொளி, நாற்பத்தி நாலு எங்க பூஜை செய்ய வேண்டும்.
ஆமாங்க.
பூஜை மிச்சி கணவர் வந்தால் கணவரை சேருவது தவறு. பூஜை முடிந்த உடனே கணவரை சேர வேண்டும்.
ஆமா
கணவரை சேர்ந்தால் உங்கள் கணவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
ஆமா ஆமா மறந்து விட்டேன்டா.
இன்னும் இன்னும் பூஜை முடிவதற்கு ஒரு நாலு நாள் இருக்கிறது.
ஆமா
ஆகையால் பூஜையை முடித்து விட்டு உங்கள் கணவரை சேருங்கள். உங்களை யாரும் தடைபட மாட்டாங்க.
அப்படியே ஆகட்டும்.
பூஜை முடியிட்ட மன்னா பூஜை முடிந்த பிறகு சேருகிறேன் சொல்லுங்க.
ஆ
அடி கண்ணே, அடி நான் மாட பூரா வாங்கும் போது மட்டமா.
சுவாமி,
ஏய் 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 ஏய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி.
உனக்கு நான் தாண்டா பிரச்சனை. டேய்
நான் உன்னை தெரியாம கூப்பிட்ட, போ உள்ள போ, வராது.
ஏன் பொண்டாட்டிடா அது?
உனக்கு மாட்டம் கொண்டாடி நம்ம எல்லாருக்கும் தான் கொண்டாடி.
ஆ ஆடுறா எல்லாரும் பொண்டாட்டியா?
உங்க அம்மா நம்ம என்ன சொல்றேன், உனக்கு மட்டுமா அம்மா?
நம்ம அம்மான்ற இல்ல, எல்லாருமே தான் அம்மா.
நம்ம எல்லாருக்கும் தான் அம்மா. அது மாதிரி தான் இதுவா உனக்கு மட்டுமா?
எது? ஆமாண்டா
எல்லாருக்கும் தான்.
விட்டா ஊர் மேல விட்டு வாங்கி தன்னோட பாடு.
நான் ஒரு டாபருங்க.
கண்ணே, நம்மட பூரா வாங்கும் போது மட்டமா இருந்தாய் அடி.
சுவாமி
மாட பூரா வாங்கும் போது மடப்புற வந்து போதி மொத்தமாயிருந்தாயாடி. மடப்புற வந்து போதி மொத்தமாயிருந்தாயாடி. முட்டையிடம் பருவமாச்சு விட்டு விடுவேனா, உன்னை தொட்டு இழுக்காம நான் சென்று விடுவேனா.
சுவாமி நில்லுங்க சுவாமி.
நான் நானு நானு
ஏதுடா நானா என் பொண்டாட்டி புறம்போய் கடனை ரிஜிஸ்டர் பண்ணியாடா வச்சுக்கிறான்.
நீ மட்டும் பிடிக்கிறா பிடிக்கல.
நீ குடிக்கிறாள் உன் வயிற்று குச்சிப்பா அங்கே அது புடி முதல்ல.
என் மச்சாத்திப்பா.
ஐயோ ரொம்ப மச்சான் தீனியே வச்சுக்கப்பா.
அவர் என்ன பாணி ஆகணும்னு பாத்துங்க.
டேய் என்ன வேலை இது?
நல்ல சிச்சின்னு சொல்லாம பண்ணி எனக்கு அதே சந்தோஷம்.
அது கவருக்குன்னா அந்த தாலில கட்டி
அத்தா
இதே மாதிரி தான் மார்கழி மாசம் பார்த்தா நாய்ங்க ரெண்டு சுத்தி கிடக்கும். இப்படி இப்படி.
அடி கண்ணே, என்னடா உனக்கு என்னடா உனக்கு நாடா அப்பா உங்க தாலிங்களா இருக்கா?
இருவா.
உங்களுக்கு என்ன தானே பிரச்சனை? என் பொண்டாட்டி என்ன போனா
என் கவுரு கையில இருக்குது பாரு. நல்லா செக் பண்ணிக்க.
அதே தாலி கட்டும் போது அவர் எடுத்து கொடுத்தாருங்க, அதனால அவர்
அதுக்கு நான் அந்த கையில அடி தாலி செஞ்சு போட்டுன்னு இருப்ப நீ.
பாணி தருவான்
டேய் தாலி அதுல போடுறாங்க.
அறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய மாங்கல்யம் நீடித்து நிலைக்க வேண்டும் என்பதற்காக அதுல போட்டு வச்சுக்கிறேன்.
அப்படியா?
இளையவன் வாங்கி கொடுத்துக்கிறாரு.
அம்மா உண்மையா சொல்றேன், தாலிகார் வந்து எத்தனையோ தாலிகார் பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா.
தாலி வந்து தாலி ஒரு எத்தனையோ விதமான தாலி போய்க்கிற.
ஆ
ஏன் எத்தனை விதமான தாலிகார் பார்த்துருப்பீங்க? இந்த பேரு இந்த மாடுக்கு முகம் கொடுத்தா ரோப்பு. இருமா இருமா.
டேய் அவுக்குறாங்க.
டேய் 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 என்ன ரொம்ப தாலி அவுத்துங்கிறா? நான் செத்துட்டாங்க தாலி அறுத்துங்கிறாங்க பையா.
அப்போ ஒன்பது வருஷம் மயிரை பிடிங்கிருந்தா சின்ன வயசு கல்யாணம் பண்ணி விட்டு போனேன். வண்டியை வீட்டு தேடியா என்ன பண்ணி இவ்வளோ நாளா
இல்ல டேய் நானா நாட்டுல இறனாப்பா.
வயசுக்கு வந்துட்டு நான் எவ்வளோ லோல் படுங்கன்னு தெரியுமா?
ஐயோ பாவமே. டேய் ஏடா
டேய் என் மணி வயசுக்கு வந்தா நீ ஏன்டா லோடு படுற?
சுத்தத்துக்கு ஆள் இல்லை.
அதுக்கு
பயந்து.
என் பொண்டாட்டியை கண்டா உங்களுக்கு எப்படி தாங்குது?
அவனுக்கு என்னவோ மாதிரி இருக்குது. இதுக்கு தான் என்ன காஞ்சிபுரத்துல இருந்து வர வச்சுக்கிறான் பொட்டை. ஆமா, இதுக்கு தான் வர வச்சான். எனக்கு தெரியும்டா. டே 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 தீந்து போன மூஞ்சி எனக்கு தெரியாத.
என்னடா வா வா என்னடா பண்ணிக்கிறா?
அவன் எங்க தான் இது நோவ போது, அவன் தான் பேம்பர்ஸ் மாட்டணும் வந்துக்கிறானே பாடு.
பேம்பஸ் போட்டுங்கிறாங்க.
அதெல்லாம் வேணாம், என் கவர் எனக்கு கூட சொல்லு.
இவன் பாத பெரிய பாதி
கயிறான் குத்துறாண்டியா
டே அது அப்போ தாலி கட்ட சொல்லி எடுத்து கொடுத்தாரு. இப்போ வேற அதை திருப்பி தருவாங்களா?
அவர் கட்டினுக்கு அவர் மூணு மரத்து மாட்டேங்குது.
சரி ஆகட்டும். ஏம்மா பூஜை முடிச்சாருன்னு சொல்லு.
அத்தா, நீங்கள் தான் என்னுடைய கணவர் என்று தெரிந்து விட்டது, புரிந்து விட்டது.
என்ன? ஆமா அப்படாடி கண்ணே.
ஆனால் என்னுடைய தந்தை இருங்க,
என்னுடைய தந்தையினுடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி எட்டு நாள் லிங்காதார பூஜை செய்து கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரே ஒரு நாழிகை கூட தவறக்கூடாது. அப்படி தவறினால் என்னுடைய கணவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேர்க்கும் என்று என்னுடைய தந்தை உரைத்திருக்கின்றார்.
ஆ
அதனால இன்னும் மூணே மூணு நாழிகை மட்டும் இருக்கின்றது.
ஆஹா.
அந்த மூணு நாழிகை மட்டும் காத்து கொண்டிருங்கள்.